சுட்டிருந்தாக்க நம்ம சந்தோஷம் தான் படுவோம். சுட்டதா தெரியலையே. போய் அந்த 100 பேர், அந்த 100 பேர் தாராளமாக வந்து சுட்டு போட்டு திருப்பி போயிட்டாங்க. அதில் 3 பேர்த்த பிடிச்சிருக்கேன்றாங்க. அப்போ மிச்சம் 97 பேர் என்ன ஆனாங்க? அதை பிடிச்சதுக்கான இவ்வளவு நாள் கழிச்சு அந்த செய்தியே வரலையே, எங்கேயுமே வரலையே. பார்லிமெண்ட்ல வந்து சொல்ற செய்தியினுடைய நம்பகத்தன்மை இல்லையே. அதை கேட்டாக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவுன்றதா?
உள்துறை அமைச்சர் சொல்றாரு சார். இல்ல, உள்துறை அமைச்சர் சொல்றாரு, அவர் சொன்னா நம்ப மாட்டீங்களா?
இப்ப உள்துறை அமைச்சர் மேலதானே சந்தேகப்பட்டு தானே இந்த கேள்வியே நடக்குது. நீ பேசுறது பூரா போய் 20 வருஷம் இவர் இன்னும் ஆளுங்க ஆட்சியில் இருக்கணுங்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு தெரியுது.
ஓ!
ஆக அடுத்த பாயிண்ட் வருது, வாக்கேந்திரத்து மேல நமக்கு இருக்கிற சந்தேகத்திலிருந்து நிரூபணம் ஆகுது.
ம்.
20 வருஷத்துக்கு தன்னுடைய ஆட்சியை நீடிக்க வைக்கிறதுக்கு அவர் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காருங்கிறது தெரியும். அந்த தைரியத்தில் தான் பார்லிமெண்ட்ல அவர் சொல்றார். அதையும் எதிர்கட்சிகள் கேட்கணும். அப்போ வாக்கு எந்திரத்தை ஒரு வழி பண்ணிட்டியா, தேர்தல் ஆணையத்தை ஒரு வழி பண்ணிட்டியா, தேர்தல் நேர்மையாக நடக்காதான்ற அடுத்த கேள்வி வருது.
ம். ம்.
ஆபரேஷன் சிந்தூர் இல்லை, அப்புறம் ஆபரேஷன் நம்ம உள்ளூர்னு வருது.
ம்.
உன்னுடைய பிடியிலிருந்து நாடு விடுதலை ஆகிறதுக்கு வழியே இல்லைங்கிறதையும் அவர் டிக்ளேர் பண்ணிட்டார். நீதான் இல்லைன்னு உலகம் போல போயிருக்கு. பார்லிமெண்ட் உறுப்பினர்களை வந்து ஒரு கமிட்டி போட்டு அமிச்சேன். 10, 20, 10, 10, 18 நாடுகளுக்கு அமிச்சேன். 3 நாடுகள் தான் உனக்கு ஆதரவா பேசுச்சு. ஆதரவா இல்லை, நியூட்ரலா இருந்துக்கிட்டாங்க. உன்னை ஆதரிச்சு ஒருத்தரும் இல்லை. நீ ஆபரேஷன் சிந்தூர் முடிச்ச மறுநாள் வந்து 40 நாடுகள் வந்து பாகிஸ்தானுக்கு பணம் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட்ல வந்து காசு கொடுக்குறாங்க. ட்ரம்ப் வந்து பாகிஸ்தான் தளபதிக்கு டின்னர் கொடுக்குறாரு. நீ அங்க இருக்கும்போது உன்னை கூப்பிடல. இதை விட என்ன இருக்குது? ஆபரேஷன் சிந்தூர் ஒரு பெரிய மிகப்பெரிய தோல்வி, இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய தோல்விங்கிறதுக்கு இதை விட என்ன பெரிய உலக நாடுகள் முழுவதிலும் நீ கண்டனத்துக்கு ஆளாயிரு. போரை நிறுத்துறியா இல்லை இந்த இடத்துல கை வைக்கிட்டான்னாரு.
வர்த்தகம். ம்.
அப்புறம் ஒன்றும் பண்ண முடியல. அதானி பிசினஸ்ல கை வச்சது தான் போர் நிறுத்தத்துக்கு காரணம்.
ஓ! அதானிக்காக தான் போரே விட்டாங்களா?
வேற என்ன, வர்த்தகத்தை நிறுத்துவேன்னது யாரை சொன்னது?
ஆஹா! <laughs>
நீங்க எல்லாம் விற்கிற பீடா கிடைக்கும் பானிபூரிக்கா சொன்னார். அது அதானி இப்போ பிசினஸ்ல கை வைப்பணும்னு அவர் அதானி சொல்லிட்டு வர பிரைம் மினிஸ்டரா இருக்கியா இல்லை?
ஓ! etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், மான்சூன் செஷன் பார்லிமெண்ட்ல ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு 7th டே. நல்ல பரபரக்க ஒரு விவாதம். குறிப்பா ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய விவாதம் வந்து ஒப்புக்கொண்ட மத்திய அரசு, மத்திய உள்துறை அமைச்சர் பதில் கொடுத்தாரு. முன்னதாக ராஜ்நாத் சிங் மற்றும் ஜெய்சங்கர்லாம் கொடுத்தாங்க. பேசிய அமித்ஷா அவர்கள் ஒரு குறிப்பா சில விஷயங்களை சொல்றாரு.
Operation Mahadev என்கிற ஆபரேஷன் மூலியமாக நாங்கள் ஆல்ரெடி அந்த பஹல்காம் அட்டாக்ல ஈடுபட்ட அந்த 3 பயங்கரவாதிகளை நாங்கள் போட்டு தள்ளிட்டோம், முடிச்சாச்சு அவங்க கதையை. ஆனா இந்த செய்தியை நான் சொல்றேன், ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? எதிர்கட்சிகள் பயங்கரவாதிகள் சுட்டு கொண்டு இருக்கோம்னு சந்தோஷப்படுறதை விட்டுவிட்டு நீங்க என்ன வந்து அவங்களுக்காக துக்கப்படுற மாதிரின்னு சொல்லி ஆப்போசிஷன் பார்ட்டியே பாகிஸ்தானோட ஒரு அக்யூஸ் பண்ணி அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறாரு. முதற்கட்ட பார்வை.
சுற்றிருந்தாக்க நம்ம சந்தோஷம் தான் படுவோம். சுட்டதா தெரியலையே. போய் அந்த 100 பேர், அந்த 100 பேர் தாராளமாக வந்து சுட்டு போட்டு திருப்பி போயிட்டாங்க. அதில் 3 பேர்த்த பிடிச்சிருக்கேன்றாங்க. அப்போ மிச்சம் 97 பேர் என்ன ஆனாங்க? அதை பிடிச்சதுக்கான இவ்வளவு நாள் கழிச்சு அந்த செய்தியே வரலையே, எங்கேயுமே வரலையே. பார்லிமெண்ட்ல வந்து சொல்ற செய்தியினுடைய நம்பகத்தன்மை இல்லையே. அதை கேட்டாக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவுன்றதா?
உள்துறை அமைச்சர் சொல்றாரு சார். இல்ல, உள்துறை அமைச்சர் சொல்றாரு, அவர் சொன்னா நம்ப மாட்டீங்களா?
உள்துறை அமைச்சர் மேலதானே சந்தேகப்பட்டு தானே இந்த கேள்வியே நடக்குது. நீ பேசுறது பூரா பொய். பார்லிமெண்ட்ல இன்னொரு மெம்பர் சொல்லி இருக்கிறாரு, அந்த எந்த மெம்பர்னு தெரியல.
ம்.
3 நாடுகளை தவிர உலக நாடுகள் யாருமே ஒன்று வந்து இதை பத்தி பேசலையே, என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. இதெல்லாம் வரிசையில வருது இல்லை, கேள்விகள் வந்துகிட்டே இருக்குது இல்லை. இந்தியாவைத்தானே வந்து குற்றவாளியா சொல்லி இருக்கிறாங்க. அது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீ வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை திருப்பி பிடிச்சிருக்கலாமேங்கிறாங்களே. அதை ஏன் விட்ட, ஏன் நிறுத்தின, என்னத்துக்கு நிறுத்தினன்றதெல்லாம் கேள்வி, பதில் இல்லையே அதுக்கு.
ம்.
ஜெய்சங்கர் வழக்கப்படி வள வள கொல கொலன்னு என்னமோ பதில் சொல்றாரு இருந்தாரு.
ம்ஹ்ம்.
இன்னும் விவாதத்துக்கு எங்கேயோ போகலாம். அவ ரஃபேல் விமானங்கள்லாம் சுட்டு வீழ்த்தப்பட்டனன்னு சிங்கப்பூர்ல போய் தளபதி, உங்க ராணுவ தளபதி தான், இந்திய நாட்டு ராணுவ தளபதி தான் சொன்னார். இங்கே சொல்லாம அங்கே போய் சொன்னார். இத்தனை நாள் சொல்ல இந்த 3 100 பேர்த்துல 3 பேர்த்த நாங்கள் கொண்டு இருக்கோங்கிற விஷயத்தை இப்பதான் சொல்றாரு. இப்போ எந்த ஊடகத்திலையும் அந்த செய்தி வரலையே.
ம்ஹ்ம்.
அந்த 25 பேரும் 30 பேரும் அந்த பகல்காம் தீவிரவாதிகள் வந்து சுட்டு கொண்டதா சொல்றாங்களே. ஸோ ப. சிதம்பரம் என்ன சொன்னார்? அந்த தீவிரவாதிகள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்களா இல்லை இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டவர்களான்னு கேட்கிறார்கள். அந்த கேள்விக்கு பதில் இன்னும் வரலையே.
ம்ஹ்ம்.
பகல்காமே வந்து பேக் ஃபயர் ஆகி போச்சு, சுத்தமாக அடி வாங்கிட்டாங்க. இந்தியாவுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி. அகில உலகத்திலையும் நம்மளை வந்து ஒரு பெரிய இது. சீனா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக, சீனாவும் இன்னொரு நாடு, 2 நாடு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசிச்சு. இந்தியாவுக்கு ஆதரவாக ஒரு நாடு வரலையே. அதை தான் பார்லிமெண்ட்ல கேட்டாங்க. அதுக்கு பதில் இல்லையே,
ம்ஹ்ம்.
அதுக்கு பதில் இல்லையே. 3 பேர்த்த கொண்டாங்கிறதுக்கு இதுவரை எந்த ஊடகத்தில் வந்து அதுக்கான ஆதாரத்தை காட்டு.
ம்.
ம்.
அதை விட்டுட்டு கேட்கறதுக்கு முன்னாடியே பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டுன்னு எதையும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
நீ செய்யலைன்னு அர்த்தம்.
ம். இப்ப நீங்க வந்து இப்படி சொல்றீங்க. அதாவது மத்திய உள்துறை அமைச்சருடைய இந்த பேச்சு வந்து நம்பகத்தன்மை வாய்ந்தது இல்ல, உரிய ஆதாரத்தை காட்டணும் அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. இதே தான் எதிர்கட்சி உறுப்பினர்கள்லாம் அமளியில ஈடுபட்டாங்க. கேள்வி கேட்கும் பொழுது ஒரு ஒரு அமைச்சர், மாண்புக்குரிய ஒரு அமைச்சர் இப்படி ஒரு பதில் சொல்லும் போது நீங்க அதை கேட்காம நீங்க வந்து இப்படி அமளி பண்றீங்கன்னா, நீங்க 20 வருஷம் நீங்க எதிர்கட்சி வரிசையில தான் உட்காந்துட்டே இருப்பீங்க, நீங்க ஆளுங்கட்சியா ஒரு நாளும் வர முடியாதுன்னு சொல்லி ஒரு ஆத்திரத்துல அமித்ஷா ஒரு வார்த்தை விடுறாரு. எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு வந்துருக்கிற பயம், 20 வருஷம் இவர் இன்னும் ஆளுங்க ஆட்சியில் இருக்கணுங்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு தெரியுது.
ஓ!
ஆக அடுத்த பாயிண்ட் வருது, வாக்கேந்திரத்து மேல நமக்கு இருக்கிற சந்தேகத்திலிருந்து நிரூபணம் ஆகுது.
ம்.
20 வருஷத்துக்கு தன்னுடைய ஆட்சியை நீடிக்க வைக்கிறதுக்கு அவர் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காருங்கிறது தெரியுது. அந்த தைரியத்தில் தான் பார்லிமெண்ட்ல அவர் சொல்றாரு.
ம்ஹ்ம்.
அப்போ அதையும் எதிர்கட்சிகள் கேட்கணும். அப்போ வாக்கு எந்திரத்தை ஒரு வழி பண்ணிட்டியா, தேர்தல் ஆணையத்தை ஒரு வழி பண்ணிட்டியா, தேர்தல் நேர்மையாக நடக்காதான்ற அடுத்த கேள்வி வருது.
ம். ம்.
ஆபரேஷன் சிந்தூர் இல்லை, அப்புறம் ஆபரேஷன் நம்ம உள்ளூர்னு வருது.
ம். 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 ம்ஹ்ம்.
உன்னுடைய பிடியிலிருந்து நாடு விடுதலை ஆகிறதுக்கு வழியே இல்லைங்கிறதையும் அவர் டிக்ளேர் பண்றாரு. 20 வருஷம் நீங்கள் எதிர்கட்சியாக இருப்பீர்கள்னாக்க 20 வருஷத்துக்கு நடக்கிற அத்தனை எலெக்ஷனும் வந்து தேர்தல் ஆணையத்தை நான் கையில் வச்சிருக்கேன், உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி டிக்ளேர் பண்ண முடியாது இருக்குது.
ம். ம். ம்.
அது ஒரு சந்தேகம் வருது இல்லை.
ம். ம். ம்ஹ்ம். அதான் சொல்றாரு.
ஆக அந்த சந்தேகம் உறுதியாகுது.
ம். ம். ம்.
தேர்தல் ஆணையமும் அவரும் கூட்டு சேர்ந்து 20 வருஷத்துக்கு ஆட்சியில் கண்டினியூ பண்ணுற பிளானுக்கு போயிட்டாங்கன்னு தெரியும்.
ம். ம். அதுக்கு என்ன சொல்றாரு அமித்ஷா, இது வந்து நரேந்திர மோடி, இது வந்து மன்மோகன் சிங் கிடையாது. மன்மோகன் சிங் மாதிரி உள்ள புகுந்து தாக்குதல் நடத்திட்டு பயங்கரவாத தாக்குதல் நடத்திட்டு அப்படியே ஜம்ப் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டு போறதுக்கு இது நரேந்திர மோடி, இது செயல்படக்கூடிய அரசு. நாங்க வந்து தீவிரவாதிகளை சும்மா விட மாட்டோம். காங்கிரஸ் ஆட்சியில் செய்த அந்த தீவிரவாதிகளை கூட நாங்கள் வந்து போட்டு தள்ளிட்டோம், முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இப்ப அமித்ஷா அவர்கள் பேசுறாரு. இது நரேந்திர மோடி மன்மோகன் சிங் நினைக்காதீங்கன்னு சொல்லி பார்லிமெண்ட்ல பேசுறாரு.
அது நான் முதல்ல சொல்லிட்டுவேன், மன்மோகன் சிங் படித்தவர், நீ யாரு?
ம். ம்.
நீ மன்மோகன் சிங்கத்தை இதை விட அசிங்கப்படுத்த முடியாது. நரேந்திர மோடியோட கம்பேர் பண்ற அளவுக்கு மன்மோகன் சிங் மோசமா போயிட்டாரா? அது நினைச்சாவே அசிங்கப்பாரு. அவர் படித்தவர், உலகம் முழுவதும் புகழ் பெற்றவர், எத்தனையோ விஷயங்களை செஞ்சவர்.
ம்.
அவரோட போய் நாங்கள் சத்தியமா நினைக்கலையே நரேந்திர மோடி அவர் கால் தூசி கூட வரமாட்டாருங்கிறத நாங்கள் என்ன சொல்றது? அது அமித்ஷாவே ஒத்துக்கிறாரு. நரேந்திர மோடி வந்து மன்மோகன் சிங் நினைச்சு அவருக்கு அந்த அளவுக்கு கிடையாது, அவர் புச்சாலி கிடையாதுங்கிறது அவர் ஒரு மறைமுகமாக டிக்ளேர் பண்றாரு.
ம். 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 ம்.
நரேந்திர மோடியை கிண்டல் பண்றாரு.
ம். ம். ம்.
ஆக அவருடைய டேஸ் ஆர் ஓவர். ஆக அந்த இப்போ மோகன் பகவத் சொன்னது உண்மையாயிடும் போட்டு.
ஓ!
அந்த 75 வயசுல போறதுக்கு ரெடி ஆகணும்னு சொன்னது வழிமொழிகிற மாதிரி தெரியுது இந்த சென்டென்ஸ்.
ம். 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 ம்.
நரேந்திர மோடி வந்து மன்மோகன் சிங்கோட ஒப்பிடாதீங்க, அவருக்கு இவருக்கு ஏணு வச்சா கூட எட்டாது அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, அது வேற விஷயம்.
ம். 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 ஆனா இப்போ அமித்ஷா அவர்களுடைய இந்த ஓவரால் இந்த ஸ்பீச் வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கவாறு, திடீர்னு இந்த பயங்கரவாதிகளை நாங்க போட்டு தள்ளிட்டோம், ஆபரேஷன் மகாதேவ்னு ஒண்ணு
ஆதாரத்தை காட்டு. ஆபரேஷன் மகாதேவன் சிவன் கோயிலை கட்டிவிட்டு இருக்கிறேன், ராமர் கோயிலெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆபரேஷன் மகாதேவனா நான் சிவபெருமானை தீர்த்து விட்டேன்னு அர்த்தமா?
ம்.
புரியல. ஆபரேஷன் சிந்தூர்னா என்னன்னு புரியல.
ம். ம்.
ஆபரேஷன் சிந்தூர்னாக்கா அந்த இடத்த ஒழிச்சு கட்டுறதுக்காகத்தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
அது ஆபரேஷன் சிந்தூர்னா நம்முடைய இந்திய பெண்களுடைய குங்குமத்தை அழிச்சத இது சண்டையா என்னன்னு புரியல.
ம். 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 இல்ல, அதை கூட அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறிப்பிடுகிறார். நான் வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த விதவை பெண்களை பார்த்து நான் வந்து நேரடியா பார்த்து என்னுடைய மனம் வந்து ரொம்ப நொந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூட பதிவு செய்யறாரு.
போனதுக்கான ஆதாரமே இல்லையே இன்னைக்கு வரலுக்கா.
இருக்கு சார். அந்த பெண்மணிகளை போய் பார்த்து அவர் வந்து நல்லா விசாரிச்சார்.
பார்த்தாரா அவரு?
ஆமா, அதான் சிவப்பு கம்பளம்லாம் விரிச்சு அவர் வந்து போய் பார்த்தார்.
பார்த்தாரா? பார்த்தது தானே ஓரளவுக்காவது கொஞ்சம் பொறுப்போட நடந்துக்கிட்டு இருக்காருங்கிறது அந்த வகையில் ஒரு மகிழ்ச்சி இருக்கு.
ம்.
ஏன்னா இதுவரையிலும் மணிப்பூரில் நடந்த விவகாரத்துக்கெல்லாம் அவர் எட்டி கூட பார்க்கலையே. நிர்வாணமாகவே பெண்களை கூட்டிகிட்டு இருந்தாங்க, அதுக்கெல்லாம் அவர் கவலைப்பட்டுக்கிட்டு. அதான் அதே மாதிரி தான் இது விட்டாருன்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஏதோ போய் பார்த்துருக்கு. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனாவும் 2-3 நாடுகள் ஓப்பனாக சொல்லுச்சு, நீ தான் ரைட்டுன்னுச்சு.
துருக்கி நாடு, துருக்கி.
உன்னை ரைட்டுன்னு சொல்றதுக்கு ஒரு நாடு வரலையே.
ம். ம்.
கேள்வி அதுதான். நீ தான் இல்லைன்னு உலகம் போல போயிருக்கு. பார்லிமெண்ட் உறுப்பினர்களை வந்து ஒரு கமிட்டி போட்டு அனுப்பிச்சேன்.
ம்.
பார்த்து 10 18 நாடுகளுக்கு அனுப்பிச்சேன். 3 நாடுகள் தான் உனக்கு ஆதரவா பேசிச்சு. ஆதரவா இல்லை, நியூட்ரலா இருந்துக்கிட்டாங்க.
நியூட்ரலா இருந்தாங்க.
முன்ன ஆதரிச்சு ஒருத்தரும் இல்லையே. நீ ஆபரேஷன் சிந்தூர் முடிச்ச மறுநாள் வந்து 40 நாடுகள் வந்து பாகிஸ்தானுக்கு பணம் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட்ல வந்து காசு கொடுக்குறாங்க.
ம்.
ட்ரம்ப் வந்து பாகிஸ்தான் தளபதிக்கு டின்னர் கொடுக்குறாரு. நீ அங்க இருக்கும்போது உன்னை கூப்பிடல. இதை விட என்ன இருக்குது? ஆபரேஷன் சிந்தூர் ஒரு பெரிய மிகப்பெரிய தோல்வி, இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய தோல்விங்கிறதுக்கு இதை விட என்ன பெரிய உலக நாடுகள் முழுவதிலும் நீ கண்டனத்துக்கு ஆளாயிருக்கு.
ம். ம்.
பாகிஸ்தானன் வந்து நீ தப்பானவன் காட்டுறதுக்கு போய் உன்னை நீ எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற.
ம்.
பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கிறீங்க, அந்த காஷ்மீர்ல போய் கேட்டாங்க இந்தியா ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கிறாங்க.
ம். ஓஹோ. ஆஹா.
காஷ்மீர் எப்படி இந்தியாவோட சேர்ந்துச்சு?
ம்.
என்ன காரணம் சொன்னாங்க அந்த காலத்துல?
ம்.
மக்கள் முஸ்லிம்களாக இருந்தாலும் அந்த நாட்டு மன்னர் வந்து கரன்சிங்கோட தந்தை, அவர் பேர் மறந்துட்டேன், ஹரிசிங்க என்னமோ, மன்னர் வந்து இந்து, அதனால இது இந்து நாடுன்னு சேர்த்தனாங்க.
ம். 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 ஹரிசி. ம். ம்.
உடனே ஹைதராபாத் நிசாம் சொன்னார், இந்த இடத்தில் இருக்கிற ஹைதராபாத்தில் இருப்பவர்கள்லாம் இந்துக்கள், மன்னனாகிய நான் வந்து முஸ்லீம், ஆக நான் பாகிஸ்தானோட சேர்வேன்னு ட்ரெயின் போட ஆரம்பிச்சிட்டார். ஹைதராபாத்திலிருந்து கராச்சிக்கு ட்ரெயின் போட ஆரம்பிச்சிட்டார்.
பாகிஸ்தானுக்கு.
போலீஸ் ஆக்ஷன் சொல்லி ராணுவத்தை விட்டு நிசாமை கைது பண்ணார். அப்புறம் வந்து உலக நாடுகள், ஐக்கிய நாடுகள் என்ன சொல்லுச்சுன்னா மக்களுடைய கருத்தை கேளுன்னுச்சு. பிளபிசைட் ஃப்ரண்ட்னு பேர் அதுக்கு.
ஓகே.
மக்களுடைய கருத்தை வாக்கெடுப்பு நடத்துனுச்சு.
ஆ, ஆ, ஆ.
இன்னைக்கு வரல அதை வந்து நடத்த முடியாதுன்னு தடுத்து நிறுத்துறாங்க.
ம். ம்.
இன்னைக்கு வரல காஷ்மீர் மக்களை போய் காஷ்மீர்ல கேளுங்க, நான் போயிருக்கிறேன், இந்த படகுகளில் போய் பாருங்க, இந்தியாவுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்றதான் ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க.
அங்கே போயிருக்கிறேன். அது மாதிரி பல ஊர்கள். அஸ்ஸாமெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் ஊருன்னு சொல்லிக்கிறதுல அர்த்தமே இல்லை.
ஓ!
அருணாச்சல் பிரதேசம்லாம் நீங்கள் மேப்பில் வேணா வச்சுக்கிட்டு இருக்கலாம், அவங்க உங்களோட இல்லை.
ம். சீனா பல மைல் தூரம் வந்து ரோடே போட்டாங்க.
அவங்க கிளீனாக அவங்க அதனால தான் அங்கே கூப்பிட்டு உள்ளே விட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதிர்க்கலையே அந்த ஜனங்க.
ம்ஹ்ம்.
அவங்க அரசாங்கம் அது சைனான்றாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ ஹாங்காங் அப்படிதான் பிடிச்ச போது பிரிட்டிஷ் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஹாங்காங் வந்து சைனா பிடிச்ச போது ஹாங்காங் மக்கள் எதிர்க்கலையே, அது அக்செப்ட் ஆகிட்டு போயிட்டாங்கல்ல.
ம்ஹ்ம்.
அப்போ பிரிட்டிஷ் தான் அதில் வந்து விரோதி. அதே மாதிரி தான் காஷ்மீரில் நீ வந்து இன்னைக்கு ஒரு வாக்கெடுப்பு நடத்தலை.
ம்.
எப்போ சொன்னாங்க? அன்னையிலேருந்தே சொல்லு. அதுக்கப்புறம் தான் வந்து பாகிஸ்தான் உள்ள வந்தாங்க. அதை நடத்த உடனே அந்த சமயத்தில் ஒரு கிறிஸ்தவ ஃபாதரிமார்கள் வந்து எங்களை வந்து இந்த மாதிரி தாக்கிட்டாங்கன்னு கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வச்சுக்கிட்டு தான், கிறிஸ்தவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வச்சுக்கிட்டு தான் இந்தியா போய் காஷ்மீரை பிடிச்சது.
ஓ!
ஆக அந்த அந்த நாட்டு மக்கள் யார், அந்த காஷ்மீர் மக்கள் யார்? ஒரு முறை நான் வந்து வேர்ல்டு யூனிவர்சிட்டி சர்வீஸ் அந்த புஷ் சென்டர்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து காஷ்மீர் யூனிவர்சிட்டியினுடைய மாணவர்கள் வந்து ஒரு கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறதுக்கு சென்னைக்கு வந்திருந்தாங்க.
ம். ம். ம்.
அவங்க எங்கள் இதில் தான் தங்கியிருந்தாங்க. அங்கேயே அந்த ப்ரோக்ராம் போட்டாங்க. நான் போயிருந்தேன்.
ம்.
அந்த நிகழ்ச்சிகள் பூராத்துலேயும் ஹே மேரே வத்தன் காஷ்மீர், என்னுடைய நாடான காஷ்மீர்,
ஓ! தனி நாடுன்னே சொல்றாங்க. இறையாண்மை. ஓ!
ஹே மேரே வத்தன் காஷ்மீர்.
ஓ!
எனக்கு தெரிஞ்ச இதில் என்ன அர்த்தம்னு கேட்டேன்.
ஆஹ.
எங்களுடைய நாடான காஷ்மீர்.
ஓ!
அந்த கூப்பிட்டு கேட்குறேன் அந்த registrar,
ம். ம்.
we never belong to India
ஓ! நாங்க இந்தியாவோட சார்ந்தது இல்ல. நாங்க தனி நாடு தான் அப்படின்னு அவங்க மனோநிலை.
கிளீனாக சொல்கிறாங்க. காஷ்மீரில் அங்கேருந்து அங்கே படங்களை உக்காந்துக்கிட்டு போனாக்கா எத்தனை நாள் எங்களை பிடிச்சி வச்சுருப்பீங்கன்னு பார்க்குறோம் அப்படின்னு.
ஓஹோ!
அதில் நான் சொன்னேன், நான் சவுத் இந்தியான்னு. யாரோ ஒருத்தர் நீங்களும் தனியாக போகிறதுக்கு இப்போ முயற்சி பண்ணுறீங்களா அப்படின்னு ஒரு போட்டில் கேட்டாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் விட்டுட்டோன்னா ஏன் இப்படி பயந்துக்கிட்டீங்க? அங்கே போய் கேளுங்க, அவங்க வந்து உங்களை அவங்க அக்செப்ட் பண்ணல.
சார் இந்த ம்.
இவங்கெல்லாம் சும்மா ஜம்பத்துக்கு பாஜக ஆட்சி நடக்குது, இவங்க ஆட்சி நடக்குது.
ம்.
ஜம்முவோட ஓவருங்க.
ஓகே.
ஜம்மு வந்து காஷ்மீர் பண்டிதர்கள் இருக்காங்க.
ம். ம்.
அந்த காஷ்மீர் வேலி, இமயமலையில் இருக்கிற காஷ்மீர் வேலி, இது அடிவாரம்.
ம். ம்.
காஷ்மீர்கிட்ட போனீங்கன்னா அந்த இது தொடங்கும் போது ஒரு பெரிய கல் வச்சுருப்பாங்க, here starts Kashmir வேலி அப்படின்னு. அந்த இடத்துல இருந்து போனீங்கன்னா அது முஸ்லீம் நாடு.
ஓகே.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் அதெல்லாம் பேசுறதா எல்லாம் பேசினாக்கா வந்து தேச துரோகிப்பாங்க. உண்மையை நம்ம சொல்கிறோம்.
இந்த போர் நிறுத்தம், சீஸ் ஃபயர் வந்து கிட்டத்தட்ட ட்ரம்ப் ஒரு 20, 25 முறையாவது அறிவிச்சிருப்பாரு. போற இடத்துலலாம் சொல்றாரு. மத்திய உள்துறை அமைச்சர் அதையும் வந்து இப்போ தெளிவுபடுத்தியிருக்காங்க. நான் எந்த அந்நிய நாட்டினுடைய தலையீடும் இதுல இல்ல. பாகிஸ்தான் கெஞ்சினதனுடைய விளைவா தான் நாங்க விட்டுட்டோம். சீஸ் ஃபயர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
கெஞ்சா விட்டுருவாங்களா?
ம்.
புரியலையே. அப்போ ஒவ்வொரு சண்டை வரும்போது அவங்க கெஞ்சினா விட்டுட்டு போயிருக்க வேண்டியது. புரியலையே. கெஞ்ச நேரம் விட்டாராம். யாரும் என்னங்க, அதாவது மக்களை அடிமடையர்கள் நினைக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. அடிமடையர்கள் நினைச்சிட்டு பேசுறாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
ம், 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 ம்.
அப்ப அந்த ரஃபேல் விமானமெல்லாம் என்னத்துக்கு விழுந்து உடஞ்சிது?
பல ரஃபேல்
அதுல மாத்திரம் 18,000 கோடி லாஸுங்கிறாங்க இந்தியாவுக்கு.
ஆனா அது வந்து ராணுவ ரகசியம்.
அது மாதிரி பாகிஸ்தானுடைய இதை வந்து எதையுமே நீங்க ஒழிச்ச மாதிரி தெரியலையே. அது அத்தனை தீவிரவாத இடங்களையும் ஒழித்து விட்டோம்னாங்க.
ம்.
எத்தனை பேர் சத்தா என்னன்னு கணக்கே கிடையாது.
ம், ம், ம்.
அது பூராமே ஒரு ஃபேக்கு தானே கம்ப்ளீட்டா.
ஓகே. நிச்சயமா சார். இறுதியான ஒரே ஒரு கேள்வி. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அம்மையார் கனிமொழி அவர்கள் பல அடுக்கடுக்கான கேள்விகளை வந்து முன் வச்சாங்க. குறிப்பாக இவங்களுடைய மத்திய உள்துறை அமைச்சர்களுடைய இந்த முழு பேச்சின் சாராசமே எதிர்கட்சிகளை வந்து ஏதோ குறை சொல்வது போல வந்து ஒரு அக்யூஸ் பண்றது போலயே உங்களோட பேச்சு வந்து அமைஞ்சிருந்துச்சு. விஸ்வகுரு, அதாவது பிரதமர் விஸ்வகுரு என்று கூறுவார்கள். விஸ்வகுரு என்ன வந்து இதுல இருந்து படிப்பினை பெற்றாரு? 370 நீங்க வந்து ரிவோக் பண்ணீங்க, நாங்க வந்து காஷ்மீர்ல அமைதி திரும்பிட்டோம்னு சொன்னீங்க. ஆனா கிட்டத்தட்ட உங்களால தானே வந்து அப்பாவிகள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்களே, என்ன நீங்க இதுல இருந்து படிப்பினை கிட்டுறீங்க? காங்கிரஸ் ஆட்சி நீங்க கடந்த காலத்துல மும்பை படுகொலை சொல்றீங்க, எல்லாம் சொல்றீங்க, நீங்க என்ன படிப்பினை பெற்றீங்கன்னு சொல்லி அம்மையார் கனிமொழி அவர்கள் மிக நீண்ட உரை, பல அடுக்கடுக்கான கேள்விகளை தமிழகம் சார்ந்தும் குறிப்பாக இந்த ஆபரேஷன் சிந்தூர் சார்ந்தும் மத்திய அரசு மீது கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்படி நிறைவான கருத்து.
பரவாயில்ல, நல்ல நல்ல கேள்விகள் இதெல்லாம் நம்ம கேட்டதுனால இதெல்லாம் வந்து பொதுமக்கள் மத்தியில் இருக்கிற கேள்விகள். அந்த 25 50 பேர் இறந்தார்களே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? பாம்பேல ஒரு 50 பேர் இறந்ததுக்கு நீ 1000 கதை பேசினியே, இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போற?
அந்த சிவராஜ் பட்டேல் மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் ராஜினாமா செய்தார் அப்போது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல.
ஆமா, இதுவரையிலையும் அந்த ராஜ்நாத் சிங்குக்கு அது நடந்ததே தெரியுமான்னு எனக்கு சந்தேகம். ட்ரம்ப் சொன்னாரா கேட்டுக்கிட்டாரா? ட்ரம்ப்புக்கு என்ன பதில் சொன்னீங்கிறதா எனக்கு கேள்வி. அந்த கேள்வியும் கேட்டிருக்காங்களே பார்லிமெண்ட்ல.
ம், ம்.
ட்ரம்ப் 1000 தடவை சொல்றாரு, ஒரு தடவை அது மோடி அதை வந்து எதிர்த்து பேசினாரான்னு கேட்குறாரு.
ம், ம்.
எப்படி மோடி எப்படி எதிர்த்து பேசுவார்? அவங்க ட்ரம்ப் எங்க கையை வச்சாரு? போற நிறுத்துறியா இல்லை இந்த இடத்துல கையை வைக்கிட்டான்னாரு.
வர்த்தக. ம்.
அப்புறம் ஒன்றும் பண்ண முடியல. அதானி பிசினஸ்ல கையை வச்சது தான் போர் நிறுத்தத்துக்கு காரணம்.
ஓ! அதானிக்காக தான் போரே விட்டாங்களா?
வேற என்ன, வர்த்தகத்தை நிறுத்துவேன்னது யாரை சொன்னது?
ஆஹா!
நீங்க என்ன விற்கிற பீடா கிடைக்கும் பானிபூரிக்கா சொன்னார். அது அதானி இப்போ பிசினஸ்ல கை வைப்பணும்னு அவன் அதானி சொல்லிட்டு வர பிரைம் மினிஸ்டரா இருக்கியா இல்லைன்னு.
ஓ!
நீங்க பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி அப்படிதாங்க போச்சு.
ம்ஹ்ம்.
பெர்னாண்டஸ்ங்கிற ஒரு சோசியலிஸ்ட் தலைவரை எமர்ஜென்சியில் கைது பண்ணி உள்ள தள்ளிட்டாங்க.
ம். ம், ம்.
அவர் வந்து பெர்னாண்டஸ் வந்து உலக துறைமுக தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர். அவர் அந்த அந்த சங்கம் கிளீனாக சொல்லிடுச்சு, இந்திய கப்பல்கள் எந்த ஹார்பருக்குள்ளார அலோவ் பண்ணக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டாங்க.
ஓகே.
அத்தனை கப்பலும் அப்படி அப்படி நிற்கிது. ஸோ சாப்பாட்டுக்கு வாங்குறதுக்கு கூட அந்த ஷிப் சாண்ட்லர்ஸ் வந்து இதெல்லாம் சப்ளை எல்லாம் பண்ணுவாங்க, அது கூட போய் சேரல.
ம். ஓகே.
எல்லா ஷிப்பும் மாட்டிக்கிச்சு. முதலாளிகள் பூரா வந்தாங்க. உன்னை வந்து பிரைம் மினிஸ்டராக வச்சுக்கிட்டு இருக்கிறது எங்கள் பிசினஸில் கை வரத்துக்கு வச்சுக்கிட்டு இருக்க மரியாதை எமர்ஜென்சி எடுனாங்க, எமர்ஜென்சி எடுத்துட்டாங்க.
ம்.
அப்படி தான் எமர்ஜென்சி போச்சு.
ம்.
இப்போ அதே தான் அதானி மேலே கை வச்சாங்க, வா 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 இது ஆப்ரேஷன் சிந்தூர் நின்று போச்சு.
ஓகே. ம். ம். ம்.
அதானே வந்து அவ்வளோ தெரிஞ்ச விஷயம்.
நிச்சயமா சார். இந்த பஹல்காம் தாக்குதல் சம்பந்தமாக மத்திய அரசு கொடுத்த அந்த பார்லிமெண்ட்ல கொடுத்த அந்த விளக்கங்கள், அதனுடைய பல கேள்விகளை வந்து நீங்க அரசின் மீது வச்சிருக்கீங்க. பார்ப்போம் என்ன.
மக்கள் நம்ப மாட்டாங்க, தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் என்ன பண்ணாலும் உங்கள் கையில் இருக்கிறது வந்து நீங்கள் இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்தை டிக்ளேர் பண்ணிக்க, இன்னும் 20 வருஷத்தை நீங்கள் எதிர்கட்சியில் தான் இருப்பீங்கிறத வச்சு பார்க்கும்போது எதிர்கட்சிகள் புரிஞ்சுக்குங்க.
ஓகே.
20 வருஷத்துக்கு அவங்க தேர்தல் ஆணையத்தோட ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க, வாக்கியந்திரத்தை பயன்படுத்த போகிறாங்க, ஜாக்கிரதையாக இருக்கும். அதைத்தான் இப்போ நம்ம சொல்றோம்.
நன்றி சார்.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.